Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம vijay நம்ம குமரனை மீட் பண்ணி பேசினாப்ல இல்லையா? சோ எதுக்காக இப்படி எல்லாம் பண்ணுன, நான் வந்து காவேரிக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காகத்தான் அப்படி ஒரு பிராங்கே பண்ணுனேன். இந்த நேரத்துல உங்களுக்கு உண்மை தெரிஞ்சு நீங்க அங்க வருவீங்க அப்படிங்கிறது எனக்கு என்ன தெரியும்? சோ நீங்க வருவீங்க அப்படிங்கிறது எனக்கு எதுவுமே தெரியாது. நான் அப்படி ஒரு பிராங்க் பண்றப்ப நீங்க கரெக்டா வந்து எல்லாமே தப்பா போயிடுச்சு அப்படின்னு நடந்த விஷயத்தை எல்லாமே நம்ம குமரன் சொல்லிடுறாப்ல. குமரன் கிட்ட vijay சொல்லிடுறாப்ல. இருந்தாலும் குமரன் வந்து இதுல என்னால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாப்ல. அதுக்கப்புறம் நம்ம குமரன் வந்து கங்கா கிட்ட நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் காவேரி வந்து பாத்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போகணும், வீட்லயே எப்படி சும்மா இருக்கிறது அப்படின்னு சொல்லி தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட வேலைக்கு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க வர்ற nivin இருந்துகிட்டு நீ ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, vijay வந்து முன்ன மாதிரி எல்லாம் இல்ல, அவரு கம்ப்ளீட்டா ஒன்னதான் விரும்புறாரு, அதை என்கிட்ட ஓப்பனாவே சொல்லிட்டாரு அப்படின்னு நம்ம vijay சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. நம்ம காவேரியும் அப்புறம் எதுக்கு என்னைய பெட்டியை கட்டிக்கிட்டு வீட்டை விட்டு கிளம்ப சொன்னாரு, கான்ட்ராக்ட் முடிஞ்சிருச்சுன்னு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம காவேரிக்கு அது வந்து ஒரு பிராங்க் அப்படிங்கிறது தெரியாது இல்லையா? சோ அந்த ஒன்னை வச்சே வந்து காவேரியும் வந்து பாத்தீங்கன்னா விஜய தப்பா தான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் காவேரிக்கும் கொஞ்சம் டவுட் இருக்கு, நம்மள தானே அவர் விரும்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு. சோ இவங்க ரெண்டு பேரும் பேசுறத யமுனா பார்த்துட்டு இந்த பைத்தியம் தப்பா நினைக்க ஆரம்பிக்குது. யமுனா பார்த்துட்டு மூஞ்ச தூக்கிக்கிட்டு போறத யமுனாவோட அம்மா பார்த்துட்டு நேரா போய் கங்கா கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் வெயிட் பண்ணுமா, நம்ம வேற வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.